எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் அவல் கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு ஒரு கேரட், ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் முட்டைகோஸ், பாதி குடமிளகாய், இது எல்லாத்தையுமே சாப்பரில் பொடியாக நறுக்கி நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான வேறு எந்த காய் வேணாலும் எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற ஹெல்தி ரெசிபிஸ் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த கட்லெட்டை டிஃபனாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா வதக்கிக்குவோம். வதங்கினதும் கொஞ்சம் கேரட்டையும் முட்டைகோஸ் குடமிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சிகப்பு அவல், வெள்ளை அவல் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு 3/4 டீஸ்பூன் வரமிளகாய் தூள், இந்த காய்க்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இந்த கட்லெட்டை குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்தோம். லஞ்சுக்கு ரெடி பண்ண உருளைக்கிழங்கு பொரியல், அதில் மீதி இருந்ததை மசிச்சு இதோடு சேர்த்துக்கிறேன். நம்ம வேக வச்ச காயையும் உருளைக்கிழங்கையும் ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டேன். நான் ஏற்கனவே வெள்ளை அவலை 1.5 கப் எடுத்து நல்லா அலசிட்டு நல்ல தண்ணியில் அலசிக்கங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஊறினதுக்கப்புறம் கையால் நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம காயோடு சேர்த்துட்டு அதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். பைண்டிங்க்காக சேர்த்துக்குவோம். இது இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு கூட கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கட்லெட் செய்கிற பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் நம்ம இந்த கட்லெட்டை இந்த மாதிரி செய்து சுற்றிலும் எண்ணெயை கொஞ்சம் கூடவே ஊற்றி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.